Hello guys, இன்றைக்கி வந்து bigg boss வீட்டில் வந்து ஒரு கேம் வச்சுருக்குறாங்க. அப்படி என்ன கேம்ன்ட்டு பார்த்தோன்னா, கானா சாம்ராஜ்யத்துக்கும் தர்பீசு சாம்ராஜ்யம் இந்த ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கும் இடையில ஒரு போட்டி. என்ன போட்டி அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களுக்கு கல் கொடுக்குறாங்க. அந்த கல்லை வச்சு ஒரு கோட்டை மாதிரி கட்டணும். அந்த கட்டிகிட்டு இருக்கும் போச்சிலேயே எதிர் டீமில் உள்ளவங்க அந்த கோட்டையை வந்து இடிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதை மீறி எப்படி இவங்க கோட்டையை வந்து கட்டுறாங்க அப்படிங்கிறது தான் கேமு. ஸோ அப்படி கேம் விளையாண்டுட்டு இருக்கும் பட்சத்தில் தர்பீசு சாம்ராஜ்யத்தோட கோட்டை வந்து கானா சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க இடிச்சிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க இல்லை கோட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் எங்களுக்கு ரீமேட்ச் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க தர்பீசு சாம்ராஜ்யத்தில் உள்ளவங்க. அதே மாதிரி விக்கல்ஸுக்கும் அதுக்கு பிறகு பார்வதி ரெண்டு பேருக்குமே ஃபைட் வருது. இந்த டைமில் நம்ம bigg boss இவங்க வந்து ரீமேட்ச்லாம் கிடையாது, இதுதான் கேமு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்படி தாங்க இப்போ வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.